அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய தினம் மகர ராசிக்காரர்களுக்கு கிரக நிலவரங்கள் எப்படி இருக்கிறது, இன்றைய தினத்தில் மகர ராசிக்காரர்கள் எதில் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்னால் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்று செவ்வாய்க்கிழமை, ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி, குரோதி ஆண்டு ஆடி இருபத்தி ஓராம் நாள். இன்றைய திதி சுக்லபக்ஷ த்விதியை திதி, அதாவது அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய இரண்டாம் நாள். இன்றைய நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் மாலை ஆறு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை, அதன் பிறகு பூர நட்சத்திரம். இன்றைய யோகம் சித்த யோகம். இன்றைய தினம் மகர ராசிக்காரர்களுக்கு நாள் முழுவதும் சந்திராஷ்டம நாளாக அமைகிறது. இன்றைய ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை, யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, கூலிகை நண்பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை, நண்பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை, இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் புதன் சூரியன், சிம்மத்தில் சுக்கிரன் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய தினம் மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாளாக இருப்பதனால் எந்தவித புதிய முயற்சிகளையும் புதிதாக ஒரு வேலையை துவங்குவதாக இருந்தால் அதை இன்றைய தினம் தவிர்த்து அடுத்து வரக்கூடிய சுப நாட்களில் நீங்கள் துவங்கிக் கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் தேவையற்ற எந்தவித வாக்குவாதங்களிலும் ஈடுபட வேண்டாம். உங்களுடைய பேச்சில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். கோபத்தை நிச்சயமாக இன்றைய தினம் நீங்கள் தவிர்க்க வேண்டும். கோபத்தில் எந்தவித தவறான வார்த்தைகளை பேசுவதோ, கோபத்தில் எந்தவித வாக்குவாதம் செய்வதையோ இன்றைய தினம் முற்றிலும் தவிர்ப்பது உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடியதாக அமையும். உங்களுடைய கோபத்தை தவிர்த்து பேச்சில் கவனமாக இருந்துவிட்டாலே மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பும் நிச்சயமாக வராது. முடிந்தால் இன்றைய தினம் நீங்கள் மௌன விரதம் கூட இருக்கலாம். எந்தவித தேவையற்ற பேச்சிலும் ஈடுபடாமல் இருப்பதற்கு இது ஒரு சுலபமான வழியாக இருக்கும். அப்படி நீங்கள் இன்றைய தினம் மௌன விரதமாக கடைபிடிக்கும் போது நிச்சயமாக எந்தவித வீண் விவாதங்களிலும் ஈடுபடுவதை சுலபமாக தவிர்க்க முடியும். நீங்கள் வேலை செய்யும் இடத்திலும் வியாபாரம் தொழில் செய்யும் இடத்திலும் இன்றைய தினம் தேவையற்ற பேச்சுகளை தவிர்ப்பது மிக மிக நன்மையை தரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்றைய தினம் ஆடி மாதம் மூன்றாம் செவ்வாய்க்கிழமை. மகர ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் எந்தவித முன்னேற்றமும் இல்லை, எந்த காரியங்கள் எடுத்தாலும் அதில் தடையாக இருக்கிறது என்று நினைப்பவர்கள் இன்றைய தினம் மாலை ராகுகால நேரமாகிய மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணிக்குள்ளாக அருகிலுள்ள ஆலயங்களுக்கு சென்று அம்மன் ஆலயங்களுக்கு நீங்கள் செல்லும்போது எலுமிச்சம்பழத்தை வாங்கி கொண்டு செல்லுங்கள். அங்கு அம்மன் காலடியில் வைத்து பூஜை செய்து அந்த பூஜை செய்த எலுமிச்சம்பழத்தை உங்களுடைய பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்து பிறகு அதை ஒரு சிகப்பு துணியில் மூட்டை போல் கட்டி உங்களுடைய நிலைவாசலில் கட்டிவிடுங்கள். எந்தவித முன்னேற்ற தடைகள் இருந்தாலும், எந்தவித தீய சக்திகள், எதிர்மறை ஆற்றல் இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கி உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதுடன் எந்தவித காரிய தடைகளாக இருந்தாலும், எதிர்மறை ஆற்றல்களினால் எந்தவித பிரச்சனைகள் இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்குவதற்கு இது ஒரு சுலபமான வழியாகவும் எளிமையான பரிகாரமாகவும் இன்றைய தினம், அதாவது ஆடி மாத செவ்வாய்க்கிழமை மூன்றாம் செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் செய்யும்போது மிகவும் அற்புதமான பலன்களும் முன்னேற்றமும் மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உண்டாகும். அன்பு நேயர்களே, இது போன்ற பயனுள்ள பதிவை தினமும் கேட்பதற்கு இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி, மேலும் இந்த பதிவு மற்றவர்களுக்கும் பயன்படும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.